Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் செடி வந்து நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் செடி வந்து தரையிலே வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காய் வந்து வரல, ஒரு சிலருக்கு வந்து பூச்சி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நார்மலான டிப்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தாலே நம்ம வீ தோட்டத்தில் வச்சுருக்க கொய்யா செடியாக இருந்தாலும் சரி, இல்லை மாடி தோட்டத்தில் வச்சுருந்த கொய்யா செடியாக இருந்தாலும் சரி, காய்கள் வந்து நிறைய வந்து காய்கள் வந்து காய்க்கும். அதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆள்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இந்த கொய்யா செடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மாடி தோட்டத்தில் வைக்கிறது தான். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்திலே வச்சுக்கிடுவாங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி கொய்யா செடி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா காய் செடியில் பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து நல்லா வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த சின்ன பாக்கெட்டில் இருக்க கொய்யா கன்று தான் இது. பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கன்றுகள் முடிஞ்ச வரைக்கும் நர்சரியில் நீங்கள் வாங்கி வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் இருக்க கண்டாக பார்த்து ஹைப்ரிடாக வாங்கி வந்து வச்சு விட்டிங்கனாலே நல்லா வந்து காய்கள் வந்து காய்க்கும். இந்த மாதிரி கன்று பாருங்களேன், இப்போ எல்லா கன்றுலையுமே பார்த்தீங்கன்னா பூவோடு தான் இருக்குது. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாடி தோட்டத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. காய்கள் வந்து நிறைய வந்து காய்கள் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நிறைய காய்க்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நர்சரிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு போகிற அந்த கொய்யா நாற்றுகளை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பூக்கள் இருக்கா, ஒரு சில நாற்றுக்கள் இருக்கும், இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கும். இவ்வளோ ஹைட்லேயே பார்த்தீங்கன்னா இலைகள் வச்சு அதுலேயும் வந்து பூக்கள் வச்சு ஒரு சில இதெல்லாம் காய்கள் பிஞ்சுகள்லாம் இருக்கும். அது எல்லாமே நம்மகிட்ட சேல் ஆயிடுச்சு. இப்போ இந்த க இந்த பிளான்ட்டு மட்டும்தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பூக்கள் மட்டும்தான், அரும்பு மட்டும்தான் இருக்குது. இப்படி இருக்க செடியை நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்க, அதில் நிறைய காய்க்கணும்னா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா இந்த இடத்த கிள்ளி விடணும். சிசரோ ஏதாவது வச்சு கட் பண்ணி விட்டுறணும். ஆனால் சேலுக்கு வச்சுருக்கனால அப்படியே விட்டுட்டோம். ஒரு சிலர் வந்து ஹைட்டாக வச்சு காய்க்க வைக்க விடுவாங்க, ஒரு சிலர் தரையில் வச்சு காய்க்க விடுவாங்க. அதனால் இது நான் கிள்ளலை. நீங்கள் தொட்டியில் வைக்கிறீங்கன்னா கிள்ளி விட்டுருங்க. தரையில் வச்சாலும் கிள்ளி விட்டுருங்க. கிள்ளி விட்டிங்கன்னா அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லீஃபுக்கு அடியிலையும் பார்த்தீங்கன்னா கிளைகள் வந்து அப்படி சைட்லேருந்து பிரான்ச் நிறைய வரும். அப்படி பிரான்ச் நிறைய வரும்போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தளிர் வந்து இந்த மாதிரி புதுசாக பிஞ்சுகள் வந்து இந்த மாதிரி பூக்கள் வந்து வைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்குது. இந்த மாதிரி எல்லா பக்கமுமே வைக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து நிறைய காய்கள் பிடிக்கும். அடுத்தது இந்த கொய்யா செடி வந்து காய் நல்லா பெருசாகவும் காய்க்கணும், நிறையாவும் காய்க்கணும், பூ வந்து நிறைய பேர் கொட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மாடி தோட்டத்தில் வைக்கிறவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா சன்லைட் ஃபுல்லாக படுற மாதிரி வைங்க. தொட்டியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின் சின்ன சைஸ் தொட்டி வைக்காமல் ஒரு இருபதுக்கு இருபது அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியோ இல்லை க்ரோ பேக்கோ நீங்கள் எதில் வச்சாலும் சரி இருபதுக்கு இருபதுக்கு மேலே வச்சிங்கன்னா லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக இந்த கொய்யா செடி வந்து நிறைய பேருக்கு வந்து ஹைட்டாக போயிடுச்சு, வெறும் இலைகளாக வைக்கிது, காய்க்க மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொய்யா செடி வந்து இப்போ ஒரு தளவு தலையுது தலையுதுன்னா அதில் வந்து பூக்கள் பிஞ்சுகள் அந்த மாதிரி வைக்கும். அடுத்து அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஹைட் போக போக அது வந்து நீங்கள் நிழலில் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது காய் வந்து இருக்காது. கொஞ்சம் ஹைட்டு போக போக அது என்ன செய்யும்னா காய்கள் வந்து பிடிக்காமல் அந்த லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். இல்லை லீஃப் எல்லாமே எல்லோ லீஃப் மாதிரி வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் காய் வச்சாலும் அது வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் கண்டை வந்து பெருசாக நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னும் போது, ஒரு பத்து அடி ஹைட்டு ஒரு ஆறு அடி ஹைட்டுக்கு மேலே வளர்த்துட்டீங்க அப்படின்னும் போது காய்கள் வந்து காய்க்காமல் இருக்கும்போது அது என்ன செய்யணும்னா சுற்றி எல்லா கிளைகளையுமே வெட்டிடணும். அதை வெட்டி விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, லீஃப் எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துருங்க. பிச்சு எடுத்துகிட்டு அந்த குச்சியை மட்டும் நீங்கள் அப்படியே விட்டீங்கனாலே அடுத்து புதுசாக கிளைகள் முளைச்சி நல்லா தளிர்களை விட்டு பூக்களும் வச்சிரும், காய்களும் வச்சிரும், கொட்டாமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த காய்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து பெருசாக வரல, பூக்கள் வந்து கொட்டுதுன்றவங்களாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மண் சத்துக்கு இந்த ஆட்டு சாணம் மாட்டு சாணம் நல்லா மக்கி போன மாதிரி இருக்க உரங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி அது கிடைக்கல அப்படின்ற போது மண்புழு உரம் யூஸ் பண்ணுங்கள். வேறு செயற்கை உரம் யூஸ் பண்ணணும்னா யூரியா, வேறு டிஏபி அந்த மாதிரி வந்து கண்டு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கண்டு எவ்வளோ இந்த மாதிரி சின்ன கண்டாக இருக்குன்னும் போது ஒரு அஞ்சு கிராம் வந்து யூஸ் பண்ணலாம். அதே நீங்கள் ஒரு பெரிய கண்டாக இருக்குது அப்படின்னும் போது அது தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த உரங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த உரத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு சன்லைட் ஃபுல்லாக படுற மாதிரி வச்சாலே காய்கள் வந்து நல்ல காய்கள் வந்து காய்க்கும். தொட்டியோட சைஸும் பெரிய சைஸாக வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு எப்பயுமே வந்து காய்கள் வந்து காய்க்கும். இந்த கொய்யா செடி பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறோம்னா அறுபது ரூபாய்க்கு தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே இது கொய்யா செடி நிறையா வேணும் வேணும் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரேட்டு வந்து குறையும். நிறைய எடுக்கிறீங்க, ஒரு நூறு கண்டு ஆயிரம் கண்டு எடுக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரேட் கண்டு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் வந்து குறையும். இல்லை கம்மியான செடிகள் வேணும் மாடி தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து எல்லா செடிகளுமே வந்து ரோஜா செடியிலேருந்து நர்சரி நம்ம நர்சரியில் இருக்க எல்லா செடியுமே வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அது அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டாலே போதும். அதுக்குண்டான கேட்லாகோட லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். எந்தெந்த பிளான்ட்டு என்னென்ன ரேட்டுன்றது எல்லாமே வந்து வந்துடும். இந்த மாதிரி கொய்யா செடியே நம்மகிட்ட அறுபது ரூபா தான் அந்த ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இருந்தால் சின்னதிலே காய்க்கிறது, மாடி தோட்டத்தில் வச்சாலும் நல்ல காய்கள் வந்து பிடிக்கும். இப்போ நான் சொன்ன டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.